திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, திருவண்ணாமலையை தீபமேற்றி இன்றைக்கு ஆறாவது நாள். எனவே அன்பர்களே, இந்த ஆறாவது நாள் அற்புதமாக புதன்கிழமை அண்ணாமலையாரை நாம் இப்போ நேரடியாக இதை பாருங்க, அற்புதமாக கொடுக்க போகிறோம் live. சிவா திருச்சிற்றம்பலம். இப்படி பெருமான் புகழை பார்க்கிறோம். இப்போ நான் மலை சோதியை காண்போம். சிவா திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம மலை மாடிக்கு ஏறப்போகிறோம். மாடிக்கு ஏறி அங்கிருந்து நாம் லைவ்ல ஜோதியை தரிசனம் பண்ணலாம். சரிங்களா? பாருங்க, நல்லா பாருங்க, பெருமானுடைய கருணையை பாருங்க. அற்புதமா தெரிகிறாரு பாருங்க. நல்ல தூறல் போடுது மழை, அதுல பாருங்க சோதி தெரியுதுங்களா? சோதி தெரியுது பாருங்க. மலையில மேகம்லாம் நல்லா மூடின்னு இருக்கா, அந்த மேகத்துல பாருங்க அண்ணாமலையார் அற்புதமா தெரியுதா? சோதியை சுடரே, சோதியே சுடரேன் அப்படின்னு அழைக்கிறார் மாணிக்க வாசகர். அந்த பாட்டுல அண்ணாமலையோட வரலாறு வர வைக்கிறார். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற்பனை முளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனுமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. அண்ணாமலைக்கு அரோகரா. லேசா துருள் போட்டுருங்க. இப்போ மழையில் நனைஞ்சு தான் நம்ம பார்க்குறோம். பாருங்க, அண்ணாமலையை சுற்றி நான் காட்டுறேன். இந்த இருட்டில் அற்புதமாக நமக்கு சோதி தெரியுது பாருங்க. இதுக்கு நேராக தான் திருக்கோவில் விரட்டை இருக்கு. தில்லை இந்த பக்கம் கிடைக்கும் பாருங்க. அற்புதமாக சோதியை பாருங்களேன். அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா. ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும். ஏனத்திரள் இனமான் கரடி இடியும் இரவின் கண் ஆனைத்திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. அண்ணாமலைக்கு அரோகரா. எவ்வளவு அழகா தெரியாத பாருங்க சாமி. நாம பைபாஸ்ல இருந்து இப்போ மாடியில இருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
வேலூர் பைபாஸுக்கும் அவலூர்பேட்டை பைபாஸுக்கும் நடுவில் வீடு. அந்த வீட்டு மொட்டை மாடியிலேருந்து இப்போ நாம் அண்ணாமலையை பார்க்குறோம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன். நம்முடைய சாமி, நம்ம சைவம் என்ன சொல்லுதுன்னா, அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர்ன்னு சொல்லுது. அதனால உண்ணாமுலையால் உமையாளோடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன சோ அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருவி அண்ணாமலை கரோகரா. அதோ பாருங்க அண்ணாமலையார் சோதி, இதோ பாருங்க பெம்மான் இவன் என்றேன் தோடுடைய செவியன், எல்லாமே கலந்திருக்கும். தோடும் சுருள் தோடும் தோடும் குழையும் சொல்லுவார் சுவாமி. தோடு இடது காதுல கம்மல், வலது காதுல சங்குனாலான குழை, அருமையான குழை போட்டிருக்காரு சாமி. கடவுளை கண்ணால் கண்டவர்கள் சொன்ன பேச்சை நாம கேட்கணும், கண்டவர்கள் சொன்ன பேச்சை கேட்க வேண்டாம். அன்பர்களே, உலகத்துக்கே ஒரே சுயம்புலிங்கம் சிவலிங்கம் தோன்றிய வரலாறே இதுதான். அற்புதமாக சொல்லுகின்றார் நம்முடைய லிங்க புராண குறுந்தொகையில திருநாவுக்கரசு பெருமான் தேவாரத்துல. உம் செங்கணானும் பிரமனும் தம்முள்ளே எங்கு தேடினும் திரிந்தவர் காண்கிலர், எங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. சிவாய நம, சிவாய நம. இது பத்தி நல்லா தெரியுதுங்களா? கொஞ்சம் எடுத்தா கூட அது இதுவாயிடுது. பாருங்க சாமி, மேகத்து மேகம் மூடிச்சுங்க மலையை. அற்புதமா தெரியுது பாருங்க சாமி. இப்போ மணி ஏழு முப்பத்தி ரெண்டுங்க. அற்புதமா தெரியுதா பாருங்க சாமி. எனவேதான் உண்ணாமலை உமையாளோடு உடனாகி ஒரு அங்க சொன்னாரா, இங்க செங்கன அந்த அப்பர் சுவாமி சொல்றாரு, இந்த பிரம்மனும் திருமாலும் இறைவன் தோன்றிய பொழுது வந்தது இறைவன்தான் சிவபெருமான் தான் என்று உணர முடியாமல் அறியாமையினாலே அடிமுடி தேடினார்கள். உலக கல்வியாலும் உலக செல்வத்தினாலும் அண்ணாமலையாரை அறிய முடியாது, அனுபவிக்க முடியாது. எனவே எதால் அனுபவிக்க முடியும் என்று சொன்னால் அன்பினாலே அணி சுவாமியை அனுபவிக்கலாம். ஏன்னா அன்பு செலுத்தும். அன்பு என்பது ஈசன்பால் இடையறாத அன்பு ஞானம் என்று சொல்வார்கள். சிவனோடு சம்பந்தமாவது சைவம் என்று சொல்லுவார்கள். எனவே அன்பர்களே, அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார். தமிழ் அன்பு சிவம் மூன்றும் ஒன்றுதான்.
ஒரு பொருள் பன்மொழி என்று சொல்லலாம். எனவே தமிழ் தேவாரம் நன்றாக ஓதி எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல நேசித்து அன்பு செய்து அந்த அன்பின் வெளிப்பாடு தோன்றிக்கொண்டே இருந்து கொண்டே வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அது அருளாக மாறி அவன் அருளே கண்ணாக காட்ட அவனை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றார். அவன் அருளாலே அவன்றால் வணங்கி. நல்லா தெரியாரு பாருங்க சோதி. முதல் நாள் தோன்றியதை விட இப்ப அழகா தெரியார். மலை மேல சோதி நின்றா மலை சரியா தெரியலன்னா கூட சோதி அருமையாக தோன்றுகிறது, தெரிகிறது. அற்புதமான பெருமான். சரி, இதே மாதிரி தாங்க ஞானிகளுக்கு நமக்கு அந்த அண்ணாமலையை தான் சிவலிங்கம்னு சொன்னாலே, அது அப்பர் சுவாமி லிங்கபுராண குறுந்தொகையில செங்கனானும் பிரம்மனும் தம்முள்ளே எங்கு தேடியும் திரிந்தவர் காண்கிலர் இங்குற்றேன் என்று லிங்கத்தை தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே அப்படின்னு சொல்றார். எனவே தேவ தேவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய அயனும் மாலும் இருவரும் பிறகு உணர்ந்து கொண்டார்கள். உணர்ந்து கொண்ட பின்னே இப்படி விண்ணாலாவி நிற்கின்ற சோதி தூணாக இருக்கின்ற, அருகிலே நெருங்கி வர முடியாத அளவுக்கு வெம்மை வீசுகின்ற, திகு திகு வளர்த்தியாக இருக்கின்ற, திகம்பர ஜோதியாக இருக்கின்ற அண்ணாமலையாரே பெருமானே, அருட்பெரும் ஜோதியே, நாங்கள் பூசை செய்வதற்கு ஒரு மூர்த்தமாக எழுந்தருள வேண்டும் என்று அவர்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றார்கள். அப்போதான் முதன் முதல்ல சிவலிங்கமாக பெருமான் காட்சி தந்தார். எனவே சிவலிங்கம் என்பது ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனாக, அறிவின் வடிவமாக, அறிவொளியாக திகழ்வது. எனவேதான் அதனால்தான் திருமாலும் பிரம்மனும் பூசை செய்கிறார்கள், சிவ பூசை செய்கிறார்கள். தன்னுடைய எல்லா அவதாரத்திலும் திருமால் சிவ பூசை செய்கின்றார் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு உலகுக்கே ஒருவனாக ஏகமாக அருவுருவமாக இருப்பது சிவலிங்க திருமேனி, அருளல் மூர்த்தமாக இருப்பது சதாசிவ திருமேனி, சதாசிவ மூர்த்தம் சிவலிங்கமாகும். எனவே அப்படிப்பட்ட அந்த சிவலிங்கத்தை நாம் காலையிலே சிவபூசை செய்து அந்த நாளை தொடங்குகின்ற போது ஒளியின் மூலமாக நமக்கு ஊட்டுகின்ற அன்றைக்கு வருகின்ற தீவினையும் நல்வினையும் நம்மை ஒன்றும் செய்யாது. இருவினை ஒப்புக்கு விரைவாக முன்னேறலாம். முன்னேறி பெருமான் உலகத்தை அறிவொளியாலே சென்று சேரலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இத்தோடு உங்களுக்கு இந்த நேரலை நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொண்டு விடைபெறுகின்றேன். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. கண்டீர்களா பெருமானை, ஞானத்திரளை, வான நாடனை, அம்மையப்பனை, அண்ணாமலையானை, சோதியை, அருட்பெரும் ஜோதியை, நீதியா நின்னையெல்லாம் நினையுமா நினைவிலேனே என்பார்களே, அப்படிப்பட்ட அற்புத தெய்வத்தை, கண்ணுதற் பெருங்கடவுளை, பால் இணைந்தூட்டும் தாயினும் சால பரிந்த கடவுளை, நம்முடைய உடல் சூட்டுக்கெல்லாம் எல்லாரும் வெம்மையாக இருந்து எதை சாப்பிட்டாலும் செரிச்சு அதை வெப்பாக்கலாம் மாதிரி இந்த உடம்பை ஏக்கி கொண்டிருக்கின்ற அண்ணாமலையை மணிப்பூரகம் தொப்புளாண்டு தான் தொப்புள் தான் மணிப்பூரகம் என்று சொல்வார்கள். எனவே அங்கு இருக்கின்ற அண்ணாமலையாரை தாயிற் சிறந்த தெய்வத்தை, தாயும் நீயே தந்தையும் நீ என்று சொல்வார். அதுபோல அம்மையப்பனாக உலகாலும் ஒரு உலகமூர்த்தியாக எம்பிராட்டி உலகநாயகி உடனாகிய எம்பெருமான் உலகமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி என்று சொல்லி அண்ணாமலைக்கு அரோகரா. அதுவும் சோதி அற்புதமாக தெரிகிறது. காணுங்கள் நண்பர்களே, காணுங்கள். மீண்டும் ஒருமுறை கண்ணார காணுங்கள். சோதி தெரிகிறதா? அண்ணாமலையே கண்ணாரமுதே பொன்னார் ஒளியே, விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனே, மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானே, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானே, பெண்ணாலும் பாகனே பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானே, கண்ணாரமுதே பொன்னார் ஒளியே, உலகமெல்லாம் நன்றாக, உலக உயிர்களெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் ஐயனே. ஒவ்வொரு ஆங்கில டிசம்பர் மாதத்திலும் ஏதாவது அழிவுகள் நடக்கிறது இந்த உலகத்திலே பெருமானே, தங்கள் கருணையே வடிவமாக இருப்பதால் நாங்கள் எவ்வளவு குற்றங்களும் தவறுகளும் செய்தாலும் மன்னித்து குணமாக கொண்டாலும் பெருமானே, இந்த உலகத்தை வாழ வைக்க வேண்டும் பெருமானே. உலக உயிர்களெல்லாம் அன்பு செய்ய உயிர்களாக, உலகெல்லாம் சிவபுரமாக அன்பு உலகமாக மாற வேண்டும். இதுவே இந்த ஏழை அடியனின் விண்ணப்பம். அண்ணாமலைக்கு அரோகரம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். என்ன கண்டீர்களா பெருமானே? ஆனந்த வடிவத்தை கண்டீர்களா? பெருமான் நாவுக்கரசு பெருமான் அற்பா சொல்ல, ஓதி மா மலர்கள் தூவி, பெரிய பெரிய மலர்களை தூவணும், வாசனை மிக்க மலர்களை தூவணும். ஓதி மா மலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துளங்குமென் தோள் சுடர்மழு படையுளானே, ஆதியே அமரர் கோவே அணியனா மலையுளானே, நீதியா நின்னையல்லால் நினையுமா நினைவிலேனே. சிவா திருச்சிற்றம்பலம். பின்னாடிதான் மலை தெரியுது, சோதி தெரியுதா பாருங்க. இல்லை அந்த சிலாப்பு மறைச்சிக்கிச்சு பாருங்க. அந்த சைடு கொண்டு போறேன், பார்க்கலாமா? சிவா இங்கே பாருங்க, சோதி அற்புதமா தெரியுதா?
ஓம் நம சிவாய. தெரியுது பாருங்க, அங்க சோதி தெரிஞ்சுதா? ம், சோதி அற்புதமா தெரியுது பாருங்க. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கருள் செய்தான். தூமாமழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும். ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே அண்ணாமலைக்கு அரோகரா. தீபத்திலே பௌர்ணமி முழு நிலவு நன்னாளிலே எத்துணை அடியார்கள் அன்பு செய்தார்கள். ஆனந்தமாக இருந்தது. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிசார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. சிவாய நம. சோதியே சுடரே சூழொளி விளக்கே ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திருமணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாய் தொண்டனேன் விளம்புமா விளம்பே. அண்ணாமலைக்கு அரோகரா. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி அருளுமலை போற்றி அண்ணாமலை போற்றி போற்றி. விண்ணாலும் தேவனே தேவர் பிரானே தேவாதி தேவனே மகாதேவனே மகாலிங்கமே ஆனந்தாதீதமே பேரின்பமே பேரின்பம் தருகின்ற பெருமானே பெரிய பெருமானே திரு அண்ணாமலையானே அண்ணாமலை மன்னா போற்றி. இன்னும் ஐந்து நாட்கள் இந்த சோதியை ஏற்றுவார்கள். மற்றும் பதினோரு நாட்கள் இந்த நமக்கு சோதி நமக்கு தெரியும். இதோ அற்புதம் அற்புதம் அற்புதமாக சோதி. எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிரஞ்சி சிவாய நம. தோடு நாம இந்த நேரலையை நிறைவு செய்யும். சோதியெல்லாம் பார்த்தவங்களாம் மகிழ்ச்சியா வாழ். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் கல்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா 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 சிவா.
சிவ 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 ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம். தூய்மை வீடு துளங்கி வாழ்க, வாய்மை திருமுறை வாக்கு வாழ்க, தாவரம் போற்றும் தலங்கள் வாழ்க, தேவார குலமே தேனாய் வாழ்கவே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி. அண்ணாமலைக்கு அரோகர. திருச்சிற்றம்பலம். சிவாய சிவாய நம. படியும் இருமுறை தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சூடுமின் சென்னிவாய் தோத்திரம் சொல்லும். அன்பர்களே, இதுபோல பூசை அறையிலே பன்னிரு திருமுறையும் திருக்குறளும் உயர்ந்த நூலாகிய திருவாசகமும் சிவஞான போதமும் கண்டிப்பாக அவரவர் வழிபாட்டறையிலே வைத்து வணங்குகின்ற போது ஒரு துன்பமும் இல்லாமல் பேரின்பமாக வாழ்க்கை வாழலாம். அண்ணாமலையார் கருணையினாலே எல்லாம் நல்லதாக நடக்கட்டும். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.